டிடி தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். டெல்டா பகுதிகளில் மழையால் சேதமடைந்திருக்கக்கூடிய நெல்மணிகள் முளைத்து சேதமடைந்திருக்கிறதால கிட்டத்தட்ட இருபது லட்சம் டன் நெல் மூட்டைகள் வீணாகி இருப்பதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டு சொல்றாரு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் நாற்பது சதவீதம் தான் நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அப்படி எந்த விதமான சூழல்களும் இல்ல, முறையாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு, விவசாயிகள்ட்ட இருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்னு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க. ஆனா துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சிறிய அளவுல முளைவிட்டு இருக்கிறது, இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்கிறாங்க. உண்மையிலேயே நெல் கொள்முதல்ல என்ன பிரச்சனைகள், நெல் கொள்முதல் குற்றம் சாட்டும் கட்சிகள் பிரச்சனை என்ன? இசார்ந்த விவாதத்தில் இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுக்கிறாங்க. இருவரையும் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு சந்திரசேகரன், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல திரு வெங்கடேசன் அவங்ககிட்ட, ஏன் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது, நெல்லை கொள்முதல் செய்யணும், மத்திய அரசு தான் முறையான அனுமதியை கொடுக்கல, நெல்லுக்கான ஆதார விலையை நிர்ணயிக்கிறதுல சுணக்கம் ஏற்பட்டுச்சு, ஈரப்பதம் அப்படிங்கிற இருபத்தி இரண்டு சதவீதம் இருக்கணும்னு தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம், அத மத்திய அரசு என்ன பண்ணல, செவி சாய்க்கவில்லை, அந்த குரல் அப்படியே இருக்கு, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
அதாவது திமுகல வந்து எந்த ஒரு விஷயமும் சிறப்பா செயல்படலை அப்படின்னா தங்க மேல இருக்கக்கூடிய குற்றத்தை நேரடியாக ஒப்புக்கொள்ளாமல் மத்திய அரசின் மேலே சுமத்துவதை ஒரு வாடிக்கையா வச்சிருக்காங்க. நெல் கொள்முதல் பண்றவுடைய பிரதான வேலை தமிழக அரசு தான் சாரும். அதாவது இந்திய உணவுக் கழகம் வந்து தமிழக அரசினுடைய ஆஹ் தமிழக அரசினோட நுகர்வோர் வாணிப கழகத்திலிருந்து தான் மொத்தமா வாங்கி கொடுக்குறாங்க. சரிங்களா? செறிவூட்டப்பட்ட அரிசி வந்து நூறு கிலோக்கு ஒரு கிலோ கலக்கணும். அதாவது என்ன, அரிசியில வந்து வெறும் மாவு சத்து மட்டும் இருக்கு, அதுல விட்டமின் டி, இரும்பு சத்து மற்றெல்லாம் சேர்த்து செறிவூட்டப்பட்ட அரிசி கலக்கணும் அப்படின்றத இரண்டு வருடங்களுக்கு முன்னாடியே கொண்டு வந்தாச்சு. நேத்து கொண்டு வந்த மாதிரி உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் சொல்றாரு, இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்தாச்சு, இரண்டு வருடங்களா அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அப்ப வடகிழக்கு பருவமழை வந்து தொடங்கு தொடங்கினா மழை பெய்யுன்றது ஒரு சின்ன குழந்தைக்கு தெரியும். இந்த வருடம் டெல்டா மாவட்டங்களில், குறிப்பா தஞ்சாவூர் சுற்றியுள்ள மாவட்டங்களில் விளைச்சல் அதிகமா இருக்குன்னா, இப்ப ஒரு இடத்துல வந்து நூறு மூட்டை வர வேண்டிய இடத்துல ஆயிரம் மூட்டை வரும்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ப்ரிகாஷனா திங்க் பண்ணுச்சுன்னா, நூறு வேலையாட்கள் இருக்க இடத்துல ஆயிரம் வேலையாட்கள் வைக்கணும். இது ஆட்டோமேட்டிக்கா ஒரு கவர்மெண்ட் பண்ணல, இது யாருன்னா சொல்லி கொடுக்கணுமா?
இப்ப நூறு மூட்டை தான் வரும், நீங்க நூறு பேர் வேலைக்கு வச்சிருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு ஆயிரம் மூட்டை வரும், ஏன்னா விளைச்சல் அதிகமாயிடுச்சுன்னு டேட்டா தமிழக அரசு தான் சொல்லுது, நம்ம சொல்லல. பதிமூணு பர்சன்ட் நெல் நெல்லுடைய விளைச்சல் வந்து அதிகமாயிருக்கு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப அதற்கான வேலையாட்களை நியமித்து பண்ணது, அதற்கான கொள்முதல் நிலையங்களை திறக்காதது, அதற்கான குடோன் சொல்லுகிற மினி குடோன்களை திறக்காம இருக்கிறது, இதெல்லாம் வந்து மத்திய அரசு மேல குறை சொல்றது, மற்ற விஷயத்தெல்லாம் கூட ஓர வைப்போம். இப்ப வந்து மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றது, துணை முதலமைச்சர் பண்றதெல்லாம் கூட ஓர வச்சுட்டு ஒரு சாமானியனாக இந்த தமிழக அரசுன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். விவசாய நெல்லை விளைய வச்சுட்டு மூணு மாசத்துல விளைய வச்சுட்டான், நூறு நாள் உழைப்பை கொட்டிட்டு கிட்டத்தட்ட வந்து குறுவை சாகுபடி, சம்பா, தாளடி மூணு முதலையும் கொண்டு கொண்டு விளைச்சி பண்ணிட்டான். இப்போ வந்து குறுவை சாகுபடி மண்ணுல வந்துருச்சாங்க. அப்ப நெல் வந்த உடனே நீங்க செறிவூட்டப்பட்ட அரிசி சம்பந்தப்பட்டதோ, மத்திய அரசினுடைய ஈரப்பதம் இருபத்தி ஒன்று பர்சன்ட் அப்ரூவலோ, இதெல்லாம் அடுத்த ப்ராசஸ். உங்களுடைய கொள்முதல் நிலையத்துக்கு நெல் வந்து விட்டா அதை எடை போட்டு அதை சேஃபான இடத்துல வைக்க வேண்டியது கடமை தமிழக அரசுக்கு இருக்கு. இப்ப நீங்க வந்து சேஃபான இடத்து வச்ச பிறகுதான் அது நீ குறைந்தபட்ச ஆதார விலை தர்றீங்களோ, ஃபண்டு தரீங்களோ, ரிலீஸ் பண்றதெல்லாம் அடுத்த ப்ராசஸ். அதற்கப்புறம் தான் அரவை நிலையம் போனோம். இருபத்து வாணிபர்களுக்கு சொந்தமான இருபத்தோரு அரவை நிலையங்கள் போய் அது நெல்லை வந்து அரிசியாக்கி அதற்கப்புறம் தான் செறிவூட்டப்பட்ட அரிசியை அதுல கலக்க போறீங்க. அது வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் அது. இப்ப நீங்க கரண்டா என்ன பண்ணணும், உங்களை தேடி நெல் வந்துருச்சுன்னா அதை உடனே வாங்கி பாதுகாப்பான இடத்துல வைக்க வேண்டிய கடமை யாருது? இது சாமானியனான கேட்கிறேன். நீங்க பெரிய ஹெக்டேரு இருபது லட்சம் டன் நெல் வீணா வீணாயிடுச்சுன்ற அந்த பெரிய ப்ராசஸ் எல்லாம் போல. ஒரு சாமானியனா ஒருத்தர் கேள்வி கேட்பனால, உங்க உங்க இடத்துக்கு நான் வரேன், என் பொருளை விற்க வரேன், ரெண்டு நாள் தாமதம் பண்றீங்க, மூணாம் நாள் தாமதம் பண்றீங்க, பத்து நாள் தாமதம் பண்றாங்க, என் பொருள் கெட்டு போச்சு, எப்படி நீங்க வாங்குவீங்க? சாதாரண கேள்வி தானே. நெல் வந்து வந்துருச்சு, இருபத்தோரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஈரப்பதத்தை வாங்கலாமா வாங்க வேணாம்னு சொல்லி மத்திய அரசு கிட்ட ஏன் நீங்க கேக்குறீங்க? ஏன் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஈரப்பதம் வருது? மத்திய அரசு தானே அந்த நெல்லை மொத்தமா வாங்குறாங்க. இன்னைக்கு கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலம் ஒரு ஒரு ரேஷன் கடை ரேஷன் கடையிலையும் கிட்டத்தட்ட எவ்வளவு கொடுக்குறோம்? இருபது கிலோ அரிசி அந்தியோதயா திட்டத்துல கொடுக்குறோம், ஒரு கிலோ பருப்பு கொடுக்குறோம். அது மத்திய அரசினுடைய பங்கு நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் பங்குங்க, முப்பத்தி மூணு ரூபா அதோட டோட்டல் விலை. முப்பது ரூபா மத்திய அரசு தருது, மூணு ரூபா தாங்க மாநில அரசு தருது. அதுலயும் இன்னொரு சிக்கல் இருக்கு சொல்றேன் பாருங்க.
இல்ல, இப்போ நுகர்பொருள் வாணிப கழகத்திலிருந்து இந்திய உணவு கழகம் வாங்குறதுல என்ன சிக்கல் இருக்கு?
ஒரு சிக்கலுமே இல்லைங்க. அதாவது அதாவது மத்திய அரசு இதற்கான பங்களிப்பு எது கொடுக்குறாங்கன்னா, சன்னா ரக நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா தராங்க. பொது நர நெல்லுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபா மத்திய அரசு நேரடியா கொடுக்குறது. இதை வாங்கி ஊக்கத்தொகையா மாநில அரசு சன்னா நகர்களுக்கு வந்து நூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாயும் பொது நகர்களுக்கு நூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய் சேர்த்து ஊக்கத்தொகைன்னு கொடுக்குறாங்க.
சரி,
ஆனா மேஜரா அது வாங்குறது மத்திய அரசு. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புறேன். அந்தியோதயா திட்டத்தின் மூலம் ரேஷன் கார்டு அட்டைகளை யார் யார் வந்து ரேஷன் கார்டுல நீங்க போய் வாங்குறீங்களோ மத்திய அரசு நான்கு மாதம் முன்னாடி ஒரு சுற்றறிக்கை கொடுக்குறது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுக்கும். இந்திய உணவு வாணிப கழகத்துல இந்திய உணவு கிடங்குல வந்து அதிகமான நெற்கள் இருக்கிறதுனால பண்டிகை காலம் வர்றதுனால யார் யார் வந்து இருபது கிலோ அரிசி அந்தியோதயா திட்டத்துல வாங்க வராங்களோ அவங்களுக்கு மூன்று மாதம் அட்வான்ஸா கொடுத்துருங்க அரிசிகளை. அதாவது இருபது கிலோ வாங்க வந்தவங்கள்ட்ட அறுபது கிலோ அரிசியை கொடுங்கன்றாங்க. முடிச்சிடுறேன். அதுல நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு மாநிலமும் அதை ஃபாலோ பண்ணுது. தமிழக அரசு மட்டும் தான் அதை ஃபாலோ பண்ணல. ஏன்னா அந்த அன்னைக்கே வந்த ஸ்டாக் வெளியே போயிட்டே இருக்கும், நீங்க உள்ள இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இவங்க வந்து நாங்க தாயுமானவர் திட்டத்தை ஆரம்பிச்சிட்டோம், கைரேகை வைக்க முடியாது, எங்களுக்கு போதுமான குடோன் சொல்லுன்னு சொல்லி தட்டி கழிச்சதும் அதுவும் ஒரு காரணம்.
சரி, ஆஹ் சந்திரசேகரன் சார், நெல்லை நுகர்பொருள் வாணிப கழகம் பாதுகாப்பா விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் பண்ணி குடோன்களை வைக்கணும். இப்போ யாருக்கிட்ட இந்த பிரச்சனை இருக்கு? நெல் முளைத்ததற்கு காரணம் யாரு?
முதல்ல இதுல பிரச்சனை யார் யார் காரணம் என்பதை தாண்டி ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு அப்புறம் சொல்றேன். ஏன்னா ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த நான்கு ஆண்டுகள்ல நானூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி நாலு லட்சம் மெட்ரிக் டன் உணவு உற்பத்தி செய்து இந்தியாவிலேயே பெரிய சாதனை படைத்த ஒரு மாநிலமாக இருக்கு நெல் நெல் உற்பத்தியில். அது மட்டும் இல்ல, பயிர் பயிர் உற்பத்தியிலேயே அகில இந்திய அளவில் முதலிடம் முதலிடம் பிடித்த ஒரு மாநில மாநிலமா இருக்கு. மக்காச்சோளம் மொத்த அதாவது மொத்த எண்ணெய் வித்துக்கள் கரும்பு கரும்பு இரண்டாவது இடம் இருக்கு. குறுதானியங்கள் நிலக்கடலை உற்பத்தியில மூன்றாவது இடம் இருக்கு. இப்படி தமிழ்நாடு சாதனை பெற்ற ஒரு மாநிலமாக உணவு உற்பத்தியில திகழ்கிறதுங்கிறத முதல்ல பாசிட்டிவ் சைடு நம்ம பேசணும். அது மட்டும் அது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு நெல் கொள்முதல் கிடங்குகளை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதிக அதிக அளவில் நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்ததற்காக அகில அகில இந்திய அளவுல தமிழ்நாடு ஜனவரி ஜனவரி மாதம் முதல் பரிசு வாங்கியிருக்கு மத்திய அரசு. அதையும் அதையும் நான் இங்க குறிப்பிட விரும்புறேன். அதாவது அதாவது நூறு கோடி மதிப்பீட்டுல இருநூத்தி முப்பது நெல் கொள்முதல் நிலையங்கள் புதிதா திறக்கிறதுக்கு எல்லா எல்லா விஷயம் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்காங்க செய்திருக்காங்க. ஆனால் என்ன, அதாவது நடப்பாண்டுல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு ஒன்பது புள்ளி ஆறு ஏழு லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக நம்ம அரசோட டேட்டா சொல்றாங்க. இதுல கடந்த வருடம் ஆஹ் எவ்வளவு விவசாய உற்பத்தி செய்யப்பட்டதோ, அந்த நெல் உற்பத்தி செய்யப்பட்டதோ அந்த ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா கடந்த வருடத்தை விட கிட்டத்தட்ட பதிமூணு பதினஞ்சு பதினஞ்சு பர்சன்ட் அளவிற்கு இந்த வருடம் அதிகமாகி இருக்கிறது. அதாவது கடந்த வருடம் நாலு லட்சம் ஏக்கர் அளவிற்கு சாகுபடி செய்த நிலப்பரப்பு என்பது இந்த வருடம் ஆறு புள்ளி மூன்று ஒன்று லட்சம் ஏக்கராக அதிகரித்திருக்கிறது. விளைச்சலும் அதிகமாகி இருக்கிறது என்பதில் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். கிட்டத்தட்ட ஐந்து மடங்கு அதிகம் விளைச்சல். ஆனால் இதுல சில இருக்கிறது
ஐந்து மடங்கு சார். ஆறு ஆறு லட்சம் ஏக்கர்ல ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட ஏக்கர், கிட்டத்தட்ட ஆறு ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் ஏக்கர்ல இந்த முறை நெல் பயிரிடுறாங்க. இது அரசுக்கு தெரியும். அது வடகிழக்கு பருவமழை வரக்கூடிய காலகட்டம், எவ்வளவு பிரச்சனைகளை விவசாயிகள் சந்திப்பாங்கன்னு போதுமான ஒரு அரசுக்கு தெரியும். எங்க சிக்கல் வந்துச்சு? ஏன் குடோனுக்குள்ள, ஏன் இது மத்திய அரசு மேல குற்றம் சுமத்தணும்? குடோன்ல வாங்கி பாதுகாப்பா வச்சிருக்கலாம்ல. நாற்பது சதவீதம் தான் நெல் இதுவரைக்கும் வாங்கி இருக்கிறார்கள், கொள்முதல் செய்யப்பட்டிருக்குன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி மட்டும் சொல்லல.
இல்ல, அன்புமணி ராமதாஸ், எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் அவர்கள் குற்றம் குறை குறை சொல்வதற்கான உரிமை உண்டு. எதிர்கட்சிகளில் இருக்கிறார்கள், அது குறை சொல்வதற்கான உரிமைகள் இருக்கின்றன. அதுல எந்த தவறும் கிடையாது.
குறையா உண்மை நிலையா சந்திரசேகரன் சார்?
இல்ல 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 உண்மை நிலைகள் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லப்படுகிறதுன்னு சொல்றேன். சில சில உண்மைகளும் இருக்கிறது, நான் இல்லை என்று மறுக்கவில்லை. அங்கு பல நெல்மணிகள் முளைத்தது உண்மை. நானும் டெல்டா ஏரியால இருந்து வந்தவன் தான், எனக்கு தெரியும். நானும் பல பேசிட்டு தான் வர்றேன். அதாவது ஐந்து லட்சம் ஏக்கர்ல அறுவடை பணிகள் முடிந்து செப்டம்பர்ல அறுவடை செய்யப்பட்ட நெல் வந்து அக்டோபர் தீபாவளி வரைக்கும் கொள்முதல் செஞ்சிருக்காங்க. செஞ்சு அக்டோபர் முதல் தேதியிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் வந்து நேரு நேரடி கொள்முதல் நிலையத்துல அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு கொள்முதல் செய்யப்பட்ட நெல் வந்து தேக்க தேக்கமடைந்து விட்டது என்பதுதான் இப்போதைய குற்றச்சாட்டு. அப்போதுதான்
சரி, ஏன் பாதுகாப்பா வைக்கல சார்? ஏன் பாதுகாப்பா வைக்க முடியல?
இல்ல இல்ல ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட நெல் வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த மழை வந்து பரு வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே துவங்கியதன் காரணமாக பத்து நாட்கள் கிட்டத்தட்ட தாமதமாக கொள்முதல் கொஞ்சம் தாமதம் அடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அதன் காரணமாக இந்த நெல் விலை முத முளைத்தது, மற்ற தேக்க நிலை இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது இன்னைக்கு கூட விவசாயத்துறை வேளாண்மைத்துறை அமைச்சர் வந்து தஞ்சையில தான் அங்க ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். அவர் அவர் சொன்னது என்னன்னா, இன்னும் இன்னும்
சரி சார், ஒரு விஷயம் வச்சுக்கோ. நெல் நெல்லை வாங்குவதற்கு சாக்கு மூட்டைகளை வெஸ்ட் பெங்கால்ல இருந்து தமிழ்நாடு அரசு விலைக்கு வாங்குறாங்க. சரி, இந்த மாதிரி மழை வரும், குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாகவே பேரிடர் காலம் சமீப காலமா வந்துட்டு இருக்கு. ஒரு டார்பால் வாங்கி பாதுகாக்கிறதுல என்ன பிரச்சனை?
இல்ல சார், இல்ல சார், நீங்க அதான் அதுதான் சில அதாவது சில திட்டமிடல்ல சில குளறுபடிகள் இருக்கிறது என்பதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். நானும் அது அந்த குளறுபடிகள் சரி செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தும். அதாவது இது இந்த இதை திட்டமிடல்ல ஏற்கனவே இருந்ததை விட ஐந்து மடங்கு அளவிற்கு உற்பத்தி ஆனதால் அதற்கான திட்டமிடலை அதிகாரிகள் சரியாக செய்யவில்லை என்பதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். அதில் சில குளறுபடிகள் இருக்கிறது. அதை சரி செய்வதற்கான முயற்சியில் இந்த அரசு ஈடுபட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, குறுவையில தனிநபர் காப்பீடு இழப்பீடுக்காக காப்பீடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கான இழப்பீட்டை பெற்றுத் தருவதற்கான முயற்சியிலும் தமிழ்நாடு அரசு இறங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் நான் நானும் வைக்கிறேன் உங்களோடு சேர்ந்து. அதே போல இப்பொழுது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஹெக்டேர்ல நெற்பயிர்கள் மூழ்கி இருக்கிறது. அடுத்த சாகுபடி ஆகி இருக்கின்ற நெற்பயிர்கள் வந்து பதினாறாயிரம் ஹெக்டேர் கிட்டத்தட்ட. ஏனென்றால் இந்த வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே துவங்கியதன் காரணமாக அந்த நெற்பயிர்கள் மூழ்கி இருக்கிறத பாக்குறோம். அந்த மூழ்கி இருக்கும் நெற்பயிர்களுக்கும் நஷ்ட ஈட்டை இந்த அரசு வழங்க வேண்டும். நீங்க நாளைக்கு கூட அந்த ஈரப்பதம் சம்பந்தமாக நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்த வேண்டும், ஈரப்பதத்தை உயர்த்தி தர வேண்டும் என்று மத்திய அரசுக்கு தமிழக அரசு கோரிக்கை வைத்திருக்கிறது, கடிதம் எழுதியிருக்கிறது. அது சம்பந்தமான ஆய்வு குழுக்கள் நாளை மத்திய அரசு அனுப்பியிருக்கிறது, நாளை வருகிறது. அவர்கள் ஆய்வு செய்து அதற்கு முன்பு முன்பாகவே
ஒரே ஒரு கேள்வி, ஈரப்பதத்தை எதற்கு அதிகப்படுத்த வேண்டும் அப்படின்னு அரசு கேட்கிறாங்க.
நீங்க அதுதான் முன்கூட்டியே பருவமழை தொடங்கியதன் காரணமாக ஈரப்பதம் நெல் நெல்லுடைய ஈரப்பதம் வந்து சாதாரணமாக இருக்கின்ற ஈரப்பதம் அதிக அதிகப்படியாக இருக்கின்ற காரணத்தினாலதான் அதை கேட்கிறாங்க. அந்த ஈரப்பதத்தை கூட இப்ப கூட என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் பதினேழு சதவீதம் என்று இல்லாமல் அதிக அதிகப்படியான ஈரப்பதம் இருந்தால் கூட கொள்முதல் செய்ய சொல்லி அரசு வாய்மொழியாக உத்தரவு பிறப்பித்திருப்பதாகத்தான் எனக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதாவது அதுக்கு அதிகம் வந்திருந்த வந்தாலும் ஈரப்பதத்தை நீங்கள் கொள்முதல் செய்து கொள்ளுங்கள் என்றுதான் அரசு உத்தரவிட்டு.
ஆனா அரசு தரப்புல அரசு தரப்புல துணை முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி எந்த பிரச்சனையும் இல்ல, வீணாக எதிர்கட்சிகள் இதை என்ன பண்றாங்க, பிரச்சாரமாக மேற்கொள்றாங்க அப்படிங்கிறாங்க.
இல்ல, துணை முதலமைச்சர் தவறான தகவலை குறிப்பிட்டதாக நானும் சொல்கிறேன். ஏனென்றால் அவர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்வது தவறான தகவல். ஏனென்றால் அது அதிகாரிகள் அவருக்கு தெரிவித்த தகவலை தெரிவித்திருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா வந்து அவர் வந்து அந்த ஏரியாவுக்கும் போகல. அவர் நெல் கொள்முதல் நிலையத்தை நேரடியாக சென்று ஆய்வு செய்திருக்க வேண்டும் அல்லது அந்த அந்த பகுதிக்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் அவர் நெல் கொள்முதல் நிலையத்திலிருந்து நெல் மூட்டைகள் சரக்கு ரயில் மூலமாக வெளி மாநிலங்களுக்கு அல்லது மற்ற பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவதை நேரடியாக சென்று ஆய்வு செய்துவிட்டு அவர்கள் அவருக்கு அதிகாரிகள் சொன்ன தகவலை அவர் தெரிவித்திருப்பதாகத்தான் நினைக்கிறேன். அது தவறான தகவலாகத்தான் நானும் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இங்க குற்றச்சாட்டு மத்திய அரசு மேல என்ன குற்றச்சாட்டு அரசு வைக்கிறாங்க? மழை தொடங்கின பிறகு அதை அதிகமா வைக்கிறாங்க.
இல்ல, இரண்டு செய்திகள். நீங்க வந்து இந்த குற்றச்சாட்டு என்பது கிடையாது. மத்திய அரசு மாநில அரசு இரண்டும் இணைந்துதான் இதில் செயல்பட வேண்டும். இந்தியாவின் முதுகெலும்பு இந்த அப்படின்னு என்ன விவசாயத்தை தான் சொல்றோம் நம்ம. முதுகெலும்பாக விவசாயிகள் பார்க்கப்படுகிறார்கள். அப்படிங்கிறப்போ விவசாயத்தை ஊக்குவிக்க வேண்டியது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில
என்ன செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதா சார். இப்ப நான் வெங்கடேஷ் சார்ட்ட கேட்கணும்ல, மத்திய அரசு என்ன செய்திருக்க வேண்டும்?
அதாவது இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி சம்பந்தமாக திரு வெங்கடேஷ் அவர்கள் கூட சொன்னார். அது வந்து பத்தாண்டுகளாக ப்ராசஸ்ல இருக்கு, ஐந்து ஆண்டுகளாக ப்ராசஸ்ல இருக்கு, ஏற்கனவே இருக்கின்ற ப்ராசஸ் தான். ஆனா ஒவ்வொரு ஆண்டும் அந்த அரிசியை வந்து டெல்லியில் உள்ள நுகர்பொருள் வாணிப கழகத்தினுடைய ஆய்வகத்துக்கு அனுப்பணும்.
இந்திய உணவு கழகம்.
அந்த ஆமா ஆமா மத்திய உணவு மத்திய உணவு கழகத்துக்கு அனுப்பி அங்க ஆய்வுக்கு அனுப்பணும். அந்த அனுப்பிச்ச பிறகு அவர்கள் ஒத்துக்கொண்ட பிறகுதான் அந்த அரிசியை கலக்க வேண்டும் என்ற அப்ரூவல் வந்த பிறகுதான் நீங்க கலக்க முடியும்.
இல்ல, இப்ப அதெல்லாம் ஜூலை மாசமே கொடுத்துட்டாங்களே.
இல்ல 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 அரிசி அனுப்பி இருக்க ஆகஸ்ட் தான் அனுப்பியிருக்காங்க. இவங்க அனுப்பி இருக்கிறார்கள். அனுப்பி இன்னும் அப்ரூவல், செறிவூட்டப்பட்ட அரிசி சம்பந்தமான அப்ரூவல் மத்திய அரசிடமிருந்து வரவில்லை என்றுதான் மாநில அரசு தெரிவிக்கிறது.
சரி,
இதில் உண்மை நிலை மாநில அரசு
உங்களுடைய டேட்டாவை நான் ஏத்துக்கிறேன். ஆனால் நெல்லை பாதுகாத்து வைக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க அது அதற்குத்தான் சொல்றேன். நீங்க சரி, அந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்குல்ல, அதாவது திறந்த வெளி நிலையங்களே அதிக அதிகப்படுத்தி இருக்க வேண்டும், இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்க வேண்டும். இவர்கள் அதிகமாக செய்திருக்கிறார்கள், முதல் பரிசு வாங்கி இருக்கிறார்கள் தமிழக அரசு என்பதை முன்னாடியே அதுக்கு தான் குறிப்பிட்டேன். அதாவது நெல் அது இந்தியாவிலேயே அதிக நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்த ஒரு அரசாக தமிழக அரசு மத்திய அரசிடமிருந்து ஜனவரி மாதம் பரிசு பெற்றிருக்கிறது என்பதையும் நான் அதுக்கு தான் குறிப்பிட்டேன். ஆனாலும் இந்த முறை அதிக அளவில் விளைச்சல் வந்திருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை உணர்ந்து இன்னும் கொஞ்சம் நெல் கொள்முதல் நிலையங்களை அதிகப்படுத்தி இருக்க வேண்டும், திறந்த வெளி நெல் கொள்முதல் நிலையங்களை. ஏனென்றால் கிடங்கு கிடங்கு என்று வைப்பது வந்து கொஞ்சம் தாமதமாகும், அதை கட்டுவதற்கோ மற்றவற்றுக்கோ தாமதமாகும். ஆனால் திறந்த வெளி நெல் கொள்முதல் நிலையங்களை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கலாம். அதே போல அதற்கான ஊழியர்களையும் அதிகப்படுத்தி இருக்கலாம். வெளிமாநிலங்களிலிருந்து கூட தொழிலாளர்களை வரவழைத்து அதற்கான ஊழியர்களையும் அதிகப்படுத்தி இருந்தால் இந்த ஒரு தாமதத்திற்கோ அல்லது ஒரு குற்றச்சாட்டுக்கோ ஆளாகி இருக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
வெங்கடேஷ் சார், இப்போ வீணான நெல் அப்படிங்கிறது கொள்முதல் செய்யப்படாமல் விவசாயிகள் பகுதியில இருந்த, அதாவது அறுபது சதவீதம் நெல் இன்னும் கொள்முதல் செய்யல அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் போன்றோர்லாம் சொல்றாங்க. அந்த நெல் முளைத்திருக்கிறதா, இல்ல அரசு கொள்முதல் செய்து பாதுகாப்பு இல்லாமல் வைத்த நெல் முளைத்திருக்கிறதா?
ரெண்டுமே தான். இப்ப அரசு வந்து கொள்முதல் செய்து அதை லாரிகள் மூலம் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு அனுப்புறப்பையும் அதுல பாதுகாப்பு இல்லாமல் லாரி வந்து திறந்த வெளியில் இருந்தா அப்பயும் மழை பெஞ்சு அங்க மழை. இன்னைக்கு செங்கல்பட்டுல செங்கல்பட்டுல குடோன்ல நிக்கப்படுத்த லாரியில பாதி நெல் மூட்டைகள்ல விளைஞ்சிருச்சு. அதுவும் தான். இப்ப நம்ம சந்திரசேகர் சார் சொன்னதுல நான் ஒரே ஒரு விஷயத்த நான் வந்து அவருக்கு நினைவூட்ட விரும்புறேன். திமுகவுடைய தேர்தல் மேனிபெஸ்டோல திறந்த வெளி கொள்முதல் நிலையங்கள் மாதிரி மினி குடோன்ஸ் ஒரு ஒரு மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டுல நாங்க திறப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு, எத்தனை இதுல திறந்தாங்களா? மதுரையில திறந்தா, எங்க திறந்தா, எங்க திறந்தான்னு ரெண்டு மூணு திறந்துட்டு ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஏன் திறக்கிறாங்கன்னா, இப்ப வந்து திடீர்னு அபிவிதமான ஒரு விளைச்சல் வந்து அது எதிர்கொள்றதுக்கான தன்மை அரசு கிட்ட இருக்குமா இல்லையா?
இல்ல, அறிவித்தபடி குடோன்கள்லாம் எல்லா மாவட்டங்கள்லயும் கட்டப்படலையா?
கடல குறிப்பிட்ட மாவட்டங்களை தான் கட்டியிருக்காங்க. தேர்தல் மேனிபெஸ்டோல சொன்ன மாதிரி எல்லா குடோன்களையும் கட்டப்படலை. ரெண்டாவது வந்து நாங்க எல்லா மாவட்டம் கூட செல்ல, டெல்டா மாவட்டங்களா இருக்கக்கூடிய தஞ்சை மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, இப்ப நாகப்பட்டினத்துல அதிகமான விளைச்சல் இந்த வாட்டி வந்திருக்கு. அப்ப அதிகமான விளைச்சல் வருதுன்றவங்க வேளாண்மை அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களிடம் அதை கொண்டு போவாங்க. வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தை கொண்டு போவாங்க. இப்ப நாங்க இது இது எங்களுடைய சைட்ல இருந்து நான் எப்படி பாக்குறேன்னா, விவசாயிகளை இந்த அரசு வந்து ஒரு துச்சமாக மதிக்கிறதா அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா இந்தியாவிலே பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு குண்டாஸ் போட்ட ஒரே அரசு திமுக அரசு. திமுக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை இருக்கக்கூடிய ஒரு சிப்காட் இடத்தை வந்து கையகப்படுத்தி, விவசாய நிலத்தை கையகப்படுத்தி சிப்காட் கட்டுன்றப்போ அங்க போராடின எல்லா விவசாயிகளும் குண்டாசு போட்டு ஒட்டுமொத்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கெட்ட பேர் வாங்கினது இந்த அரசு. லேட்டஸ்டா தீபாவளிக்கு முத நாள் கடலூர்ல ஐந்து விவசாயிகள் வந்து மின்னல் தாக்கி இறந்தாங்க, அந்த ஸ்பாட்ல இறந்தாங்க. அந்த ஐந்து விவசாயிகளுக்கு இன்னைக்கு வரையும் விவசாயத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சென்று பார்க்கல. மாண்புமிகு முதலமைச்சர் வந்து அர முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ஐந்து லட்சம் தரேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் கரூருக்கு விடிய கால நாலு மணிக்கு செக்கு பத்து லட்சம் போன மாதிரியோ, கள்ளச்சாராயத்துக்கு விடிய கால அஞ்சு மணிக்கெல்லாம் பத்து லட்சம் செக்கு போன மாதிரியோ, இதுக்கு செக்கு இன்னைக்கு வரையும் போடல. இன்னைக்கு வரையும் அவங்கள போய் எந்த அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் பார்க்கல, அவர்களிடம் இன்னும் பணமும் போய் சேரல. அப்ப இந்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு தஞ்சாவூருக்கு வரப்ப அங்க இருக்கக்கூடிய த தஞ்சாவூர் விவசாயிகள் அவர் எடுத்து கருப்பு கொடி காட்டணும்னா காட்டின அண்ண அந்த அந்த விவசாயிகளுக்கு தடியடி போலீஸை வைத்து தடியடி பண்ணதும் இந்த அரசாங்கம் தான். இப்ப நான் சொல்றது எது சொல்றேன்னா, விவசாயிகள் மேல் இவங்க ஒரு பற்று உள்ளது மாதிரி காட்டிக்கிறாங்க தவிர, இந்த எடுத்துக்காட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கும் இவங்களுக்கும் உள்ளான வெறுப்புணர்ச்சி எப்படி வெளிப்படுகிறது அப்படின்றதுக்காக சொல்றேன். இந்தியாவில இதுவரையும் நம்ம சுதந்திரம் அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் அடைஞ்சு இந்த காலகட்டம் வரையும் இன்னைக்கு வரையும் இந்தியாவினுடைய முதுகெலும்புன்னு சொல்றது விவசாயிகள். இன்றைக்கு இன்றைக்கு விவசாயிகள்னா நம்ம இந்திய நாடே இல்லை. அந்த அளவு விவசாயிகள் மேல் நம்ம பெரிய மரியாதை வைத்திருக்கிற நாட்டுல அந்த விவசாயி மேல குண்டாசு போட்ட ஒரே அரசாங்கம் இது. இதுவரையும் எந்த மாநிலத்திலும் நடக்கல, எப்பேர் மாநிலத்திலும் நடக்கல. அது மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி இந்த திமுக அரசாங்கத்துக்கு. இப்ப சந்திரசேகர் சொல்றதெல்லாம் எப்படின்னா சப்ப கட்டு கட்டுறாருன்னு நான் சொல்றேன். ஏங்க நீங்க பொருள் வந்துருச்சு, அரிசி நெல் மூட்டை வந்த உடனே வந்த உடனே எடை போட்டு நீங்க குடோன்ல நீங்க அடிக்கிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இப்ப வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி லேட்டாவே வரட்டுங்க. நான் தான் அந்தோதயா திட்டத்துல மூணு மாசத்துக்கு அட்வான்ஸா கொடுங்கன்னு சொல்றேன். ஆல்ரெடி இருக்கு உங்கள்ட்ட தான் நெல்லு, ஆல்ரெடி அரிசி இருக்கு உங்கள்ட்ட. அந்தோதயா திட்டத்துல மூணு மாசம் அட்வான்ஸா எடுத்து கொடுங்கன்னு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்காது. நீங்க தான் செய்யல. குடோன்ல போய் நீங்க ஏன் வைக்கிறீங்க? வரவங்களுக்கு அறுபது இருபது கிலோ கேட்கறவன்ட்டு அறுபது கிலோ கொடுத்து அனுப்பு, மூணு மாசம் ரேஷன் கிடைக்க வர வேணாம்னு சொல்றாங்க மத்திய அரசு.
ஓகே.
அதை கேட்க மாட்டேன்றீங்க. அப்ப நீங்க நீங்க என்ன நிர்வாகத்திறன் அங்க இதுல இருக்குன்னா, எங்களுக்கு வந்து கைரேகை வைக்க மிஷின் பத்தல, இடம் பத்தல, போதுக்கான ஆட்கள் இல்ல, இடம் மிஷின் இல்லைன்னு சின்ன சின்ன காரணங்களை சொல்லி உங்க அலக்கழிச்சருடைய விளைவு இன்றைக்கு கண்ணீர் சிந்தி நூறு நாள் பாடுபட்டு அந்த விவசாயத்தின் மூலம் நெற்கையில பயிரிட்ட அந்த விவசாயிகளுக்கு வந்து கண்ணீர் தீபாவளி கண்ணீர் தீபாவளின்னு சொல்லிட்டு இருபது லட்சம் டன் நெல் நெல் மூட்டை இன்னைக்கு வீணா போயிருக்குங்க. யாருடைய இழப்பு இது? ஒரு விவசாயியோட கண்ணீருங்க அது. அவன் ஒரு ஒரு அம்மா நேற்று பேட்டி கொடுத்தாங்க, நகையை வச்சு நான் வந்து எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வரப்ப எங்க லைன்ல நிக்க வைக்கிறாங்க. லைன்ல நிக்க வச்சு டோக்கன் கொடுக்குறப்ப யாரு வந்து நாற்பது ரூபா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி போகுது. இப்ப டாஸ்மாக்ல வந்து கிட்டத்தட்ட வந்து கரு அது அவங்கள தான் கேட்கணும், திமுக அரசாங்கம் தான் கேட்கணும்.
இல்ல நாற்பது ரூபாய் எதுக்கு வாங்குறாங்க?
டாஸ்மாக்ல எழுதப்படாத சட்ட விதியா ஒரு ஒரு பாட்டிலுக்கும் பத்து ரூபாய் வாங்குறாங்க.
அது
கரூர் கம்பெனி மூலம் வாங்கி இன்றைக்கு கிட்டத்தட்ட நாலு வருடங்களாக இருபத்தி நாலாயிரம் கோடி திமுக சம்பாதிச்சு சொல்லியிருக்கு, சொல்லியிருக்காங்களா?
இல்ல விவசாயத்துல
அதே மாதிரிதான் இதுலயும் விவசாயத்திலையும் இதே எழுதப்படாமல் ஒரு ஒரு மூட்டைக்கும் நாற்பது ரூபா கொடுத்தீங்கன்னா தான் அது கொள்முதல் நிலையத்திற்கு வரும், கோணி கிடைக்கும், ஊசி கிடைக்கும், தப்பாங்க, அதுக்கப்புறம் எடை போடுவாங்க, அப்புறம் தான் வந்து கொள்முதல் நிலையத்திலிருந்து அது வந்து மினி குடோனுக்கு போகும்.
என்ன பிரச்சனை?
இது எழுதப்பட்ட விதியாக இருக்கிறது இன்றைக்கு வரையும். அது கூட எங்களுடைய மாநில தலைவர், எங்களுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய திரு எச் ராஜா கூட சொன்னாரு, யாருன்னா விவசாயிகள் போய் நெல் கொள்முதல் நிலையத்துல நாற்பது ரூபா பணம் கேட்டா திருமாவளவன் கன்னத்துல அரைஞ்ச மாதிரி அரைங்கன்னு சொல்லி நேரடியாவே சொன்னாரு.
சரி சந்திரசேகரன் சார், நெல் கொள்முதல்ல நாற்பது ரூபா பெறுகிறாங்க, அப்பதான் நெல் கொள்முதல் செய்ய முடியாது மூட்டைக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு.
இல்ல நீங்க இல்ல
அது அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பூண்டி கலைச்செல்வன் அவரே இதை என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு.
இல்ல ஏதோ ஒரு இடங்களில் நடந்திருந்தால் அந்த குற்றச்சாட்டு உண்மையிலேயே கவனித்து இது பண்ணணும். ஆனா அதை வந்து பொத்தாம் பொதுவாக எல்லா இடங்களிலும் நடக்கிறது என்று சொல்வது தவறுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு இடத்தில் நடந்திருக்கலாம், எந்த இடத்தில் நடக்க நடக்கவில்லை என்று நம்ம சொல்ல முடியாது.
இல்ல டெல்டா பகுதியில நடக்குதா சார்?
ஆனால் அது மாதிரி இல்ல இல்லைங்க, டெல்டா பகுதியில தான் சொல்றேன், டெல்டா பகுதியில தான் சொல்றேன்.
டெல்டா பகுதியில நடக்குதா?
இது வந்து இந்த அரசை பொறுத்த வரைக்கும் நீங்க குற்றச்சாட்டு சொன்னால் அதை கடந்து போகின்ற அரசு இல்ல. ஒன்றரை வருடம் டெல்லியில போராடிய விவசாயிகள் மீது மத்திய அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுத்தது, எந்த விதமான அடக்குமுறையை கையாண்டது என்று தெரியும். விவசாயிகள் மீது காரேற்றி கொன்றது மத்திய அரசு, மத்திய அமைச்சருடைய மகன் காரேற்றி கொன்றதை பார்த்தோம். அது சம்பந்தமான எந்த நடவடிக்கையும் இல்லை என்பதை பார்த்தோம். விவசாயிகளுக்கு வருமானத்தை இரட்டிப்பாக்கி தருவோம் என்று கடந்த கடந்த தேர்தலில் பாஜக வாக்குறுதி அளித்தது. ஆனால் இரட்டிப்பாக்கி தரவில்லை, இருந்த வருமானத்தையும் புடுங்கியது என்பதைத்தான் நம்ம பார்த்தோம்.
சார், பி எம் கிசான் திட்டத்தின் மூலம் வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் சார்.
அதே போல அதே போல அதே போல இல்ல, நான் ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். அதே போல அதே போல ஒவ்வொரு ஒவ்வொரு இல்ல இல்ல நீங்க ஒவ்வொரு
பி எம் கிசான் திட்டத்தின் மூலம் அதையும் சொல்லுங்க.
இல்ல அந்த ஆறாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்றாரு சார்
விஷயத்திலும் நீங்க விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு
இல்ல இல்ல பி எம்
விவசாயிகளுக்கு.
விரோதமாக மத்திய அரசு நடந்தது போல இல்லாமல் விவசாயிகள் ஏங்க ஒன்றரை ஏங்க விவசாயத்தையும் விவசாயத்தையும் கார்பரேட்டுகளிடம் ஒப்படைக்க இந்த மத்திய அரசு முயன்ற போது அதை எதிர்த்து போராடியவர்கள் இந்திய விவசாயிகள்
கிசான் திட்டத்தின் மூலம் ஐந்து ஏக்கர் கம்மியா இருக்க விவசாயிகளுக்கு நான்கு மாதத்துக்கு ஒரு முறை இரண்டாயிரம் இரண்டாயிரம் மூன்று தவையும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். மத்திய அரசு நேரடியா அவங்க வங்கியில செலுத்துது.
சரி சார், தமிழ்நாட்டுல இனி இப்ப இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றது சார், விவசாயிகள் பிரச்சனைய?
என்பதையும் இங்க பதிவு செய்ய விரும்புறேன். ஆனால் இந்த கண்டிப்பாக கண்டிப்பாக தமிழக அரசு இந்த விஷயத்தை சரியாக கையாண்டு விரைவில் அது சம்பந்தமாக தீர்வு காணும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் விவசாயிகள் தான் விவசாய அந்த டெல்டா
இல்ல ஒவ்வொரு ஆண்டு இதானே சார், விரைவில் விரைவில் தார்பாய்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கறதெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும்
விரைவில் ஆட்சியே முடிய போகுது.
இல்லைங்க, அதுதாங்க.
சொல்லக்கூடியது தானே.
ஏங்க நீங்க ஒவ்வொரு ஆண்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வந்து தமிழ்நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிஎஸ்டிபில வந்து வேளாண்மை துறையோட பங்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிங்க. இது தமிழ்நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஆறு சதவீதம்.
இல்ல இல்ல விருது வாங்கியது விருது வாங்கியது, முதலிடத்திற்கு வந்தது, இந்த கால்குலேஷன் ஒரு பக்கம் வைத்துக் கொள்வோம்.
நீங்க அதை எப்படி கைவிட்டுருவாங்க? அது இல்லாம எப்படி ஏங்க இவங்க இவங்க ஏங்க ஆமா ஊக்குவிக்காம ஆமா ஊக்குவிக்காமலோ அல்லது இந்த அரசு செயல்படாமலோ இதையெல்லாம் எப்படி செய்திருக்க முடியும்?
ஆனால்
நீங்க முரணா இல்லையா பேசுறது நீங்க? அதாவது சில இடர்பாடுகள் இருக்கின்றது என்பதை நான் ஒத்துக்கிறேன். அதுல சில குளறுபடிகள் இருந்திருக்கிறது என்பதையும் ஒத்துக்கிறேன்.
மாவட்டம் தோறும் குடோன் அமைத்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
சார் சார் நூறு கோடி இந்த தேர்தல் அறிக்கை அது அதைத்தான் அதைத்தான் சொல்றேன்.
தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில மாவட்டம் தோறும் குடோன் அமைக்கப்படும் சொன்னாங்க இல்லையா, அமைச்சிட்டாங்களா?
அதுலதான் அதுலதான் நூறு கோடி மதிப்புல இருநூத்தி முப்பது நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
இல்ல, கொள்முதல் வேற சார், சார் பிளீஸ், கொள்முதல் நிலையங்கள் வேற, குடோன்கள் வேற.
அடுத்தது முன்னூத்தி ஐம்பத்தி அதுதான் கேளுங்க, இன்னொன்னையும் சொல்றேன் இன்னொன்னையும் சொல்றேன் கேளு இன்னொன்னு ஏங்க அடுத்த ஏங்க அடுத்த சார் அடுத்தது அடுத்தது சொல்றதுக்குள்ள நீங்க இது பண்ணீங்கன்னா என்னடா, முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியில மேல் கூரையுடன் கூடிய நெல் கொள்முதல் குடோன்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
கொள்முதல் நிலையம் நிறைய வேணாலும் வச்சுக்கலாம், ஐநூறு கூட திறந்துக்கலாம். குடோன்கள் மாவட்டம் தோறும் திறந்துட்டாங்களா?
சில இடங்கள்ல அமைக்கப்பட அமைக்கப்பட வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடியில இந்த வருஷம் பட்ஜெட்ல உள்ளதை நான் படிக்கிறேன். புரிஞ்சுங்களா உங்களுக்கு?
சந்திரசேகரன் சாருக்கு தெரிந்து தமிழ்நாட்டுல எத்தனை மாவட்டங்கள்ல அமைச்சிருக்காங்கன்னு தெரியுமா சார்?
இல்ல, எனக்கு அந்த எங்கிட்ட அந்த டேட்டா இல்ல. டோட்டலா இவ்வளவு அமைத்திருக்காங்க என்ற டேட்டா இருக்கிறது. அதை அதை தமிழக அரசு வெளியிட்டு இருக்கிறது. அதைத்தான் நான் உங்களுக்கு குறிப்பிட விரும்புறேன். அதாவது நீங்க ஒரு அரசு மீது குற்றச்சாட்டு சொல்வதில் எந்த விதமான தவறும் இல்லை, குளறுபடிகளை சுட்டி காட்டுவதில் எந்த விதமான தவறும் இல்லை.
இல்ல, தமிழ்நாடு அரசு இன்னொன்னு சொல்லுது, விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நெல் கொள்முதல் செய்ததுல எந்த பிரச்சனையும் இல்லை தமிழ்நாடு அரசு சொல்றாங்க.
ஆனால் தமிழ்நாடு அரசு அல்ல, தமிழக துணை முதலமைச்சர் சொன்னது தவறு என்பதை நான் ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கிறேன்.
சரி, நன்றி நன்றி சார்,
அதை சரி செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த விவாதத்தை நிறைவு செய்யணும்னு நான் விரும்புறேன். ஏன்னா வெறும் குற்றச்சாட்டுகளை மட்டும் சொல்வது விவாதத்தின் பொருளாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. நீங்க குற்றச்சாட்டு சொல்வதை அரசு கேட்டு அதை சரி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய பொருளாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தும் வேண்டுகோளும்.
நன்றி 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 சந்திரசேகரன் சார். நெல் கொள்முதல் குற்றம் சாட்டும் கட்சிகள் பிரச்சனை என்ன இது சார்ந்த விவாதத்தில் இரண்டு கருத்துக்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க.
நன்றி நன்றி.
காங்கிரஸ் கட்சியில் திரு சந்திரசேகரன், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன், இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு விவாத நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.